அண்ணா அரை கிலோ ஜீனிண்ணே. வாங்க தம்பி. அண்ணே சக்கரை இல்லண்ணே, ஜீனி. இது உடம்புக்கு நல்லதுல. கேட்டதை கொடுங்கண்ணே, சும்மா அதிக பிரசங்கி தரமா. சரி, ஆஸ்துமா வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் போவீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது? என்னண்ணே இந்த சீனியில ஆஸ்துமா ஆஸ்துமா வரும்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது தெரியல. சில பேர் ஆஸ்துமா வருங்கிறாங்க, சில பேர் வராதுங்கிறாங்க. ஆனா சீனியை வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் கெமிக்கல் போட்டு தானே தயாரிக்கிறாங்க. அதுவும் போல இந்த சீனி வந்து வெள்ளையாவே இருக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த ஆப்பிள் எல்லாம் வெட்டி வச்சோம்னா கொஞ்ச நேரத்துல அரக்கு கலர் பிடிச்சிரும்ல, அந்த மாதிரி கருப்பு அரக்கு வரக்கூடாதுன்றதுக்காக இந்த அதுக்கு பேர் என்ன, அந்த சல்பர் டை ஆக்சைடை ஊடால சேர்க்கிறதா சொல்றாங்க. அது என்னதான் சல்பர் டை ஆக்சைடு எடுத்துட்டாலும் அந்த சல்பர்லாம் அங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் நிக்கும், அதை சாப்பிட்டா ஆஸ்துமா வரும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் அதெல்லாம் வராதுன்னு சொல்றதே இருக்காங்க. ஆனா இந்த நாட்டு சர்க்கரையில அந்த பிரச்சனை எதுவுமே இல்ல பாருங்க. பாக காய்ச்சுறோம், தேங்காய் எண்ணெயோட பாக சேர்த்து போட்டு கிண்டுறோம், அதை உருண்டை உருண்டையா புடிச்சா உருண்டை வெல்லம். இந்த மர அச்சுல வந்து சேர்த்தோம்னா அது பேர் வந்து அச்சு வெல்லம். அதுக்கடுத்து மொத்தமா சக்கரை சக்கரையா உதிரி உதிரியா போட்டா நாட்டு சக்கரை. அம்புட்டு தாயா, வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி அந்த இனிப்பு எப்படி வருதுன்னு சொல்றேன், கேக்குறீங்களா? ஆ கேட்டுக்கங்க. அதாவது இதுக்கு பேரு வந்து சுக்ரோஸ் அப்படின்னு அறிவியல்ல சொல்றாங்க. அதாவது இந்த ஃப்ரக்டோஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, குளுக்கோஸ்னு ஒண்ணு இருக்கு. ஃப்ரக்டோஸ்னா பழங்கள்ல இருந்து வரக்கூடிய இனிப்பு. இந்த குளுக்கோஸ்ங்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்க எப்பயுமே சாப்பிடுறது, அதுல கிடைக்கிற ஒரு மாவு சத்து. இது ரெண்டும் சேரும் போது அது சுக்ரோஸா மாறுது. அந்த சுக்ரோஸ் வந்துட்டு ஃப்ரக்டோஸ் அதிகமா இருக்கிறதுனால இனிப்பு சுவை சுக்ரோஸ்ல அதிகம். இப்ப நம்ம வெள்ளை சீனில நூறு சதவீதமே சுக்ரோஸ் தான். அதே இது நம்ம நாட்டு சர்க்கரையில பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு சதவீதம் தான் சுக்ரோஸ். மீதி பன்னெண்டு சதவீதம் அந்த மெக்னீசியம், பொட்டாசியம், வைட்டமின், மினரல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. நாட்டு சர்க்கரை சாப்பிட்டா உடனே புசுட்டிக்கா வந்து அப்படியே ஆவுன்னு ஆயிரலாம், அப்படியெல்லாம் கிடையாது. நோய் நொடி எதுவும் வராம இருக்கும். அதுதான் நாட்டு சர்க்கரையில உள்ள விஷயமே. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, உதவி செய்யலைனாலும் உபத்திரவம் செய்யாம இருக்கணும்னு. இந்த நாட்டு சக்கரை அப்படிப்பட்டதுதான். உதவியும் செய்யும், ஆனா உபத்திரவம் எதுவுமே செய்யாது. அதனாலதான் நாட்டு சர்க்கரை வாங்க சொன்னேன் உங்களை. ஆனா ஆஹ் புரியுது புரியுது. விலை வந்து சீனி கம்மி, நாட்டு சர்க்கரை அதிகம், நாங்க எப்படி இதை வாங்குறதுன்னு தானே கேக்குறீங்க. என்னையா தீபாவளி வரப்போது, துணின்னு எடுத்திருப்பீங்க. நூறு ரூபாய்க்கும் சட்டை விக்குது, ஐநூறு ரூபாய்க்கும் சட்டை விக்குது. நம்ம எதை எடுப்போம்? ஐநூறு ரூபாய் சட்டையை தான் எடுப்போம். எதுக்கு? அது ரொம்ப நாள் நீடிச்சு உழைக்கும். உடம்புக்கு மேல போடுற சட்டைக்கே அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னா அந்த உடம்புக்கு எப்படி நம்ம பாத்துக்கிறோம்? அதுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட செலவு பண்றதுனால என்ன ஆயிர போகுது? அதுவும் போல இந்த பத்து இருபது நம்ம என்ன பெருங்குண்ட முதலாளிகளுக்கும் பணக்காரங்களுக்குமா கொடுக்க போறோம்? நம்ம ஊர்ல யாரோ ஒருத்தன் அங்காளி பங்காளி நமக்கு தெரிஞ்சவங்க இல்ல, நம்ம சொந்தக்காரங்க எவனோ ஒருத்தன் நம்ம ஆளுக்கு எவனோ ஒருத்தன் வந்து தயாரிக்கிறான், நமக்கு நல்லா கொடுக்குறான், அவனுக்கு போய் சேர போதியா? நீங்க கொடுக்குற பத்து ரூபா இருபது ரூபா அவன் வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கும் அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கும் பயன்பட்டுச்சுன்னா அம்புட்டு நல்லதுல. இதுல போய் பத்து ரூபா இருபது ரூபாய சேமிச்சு அது அப்புறம் ஒட்டு மொத்தமா ஆஸ்பத்திரியில தான் கொண்டு போய் கொடுக்கணும். பாத்துக்கோங்க. இதுக்கு மேல சீனி வேணும்னா நான் சீனியே போட்டு தரேன் உங்களுக்கு. என்ன அண்ணே நாட்டு சர்க்கரையே கொடுத்துருங்கண்ணே. ஹை, இப்ப புரிஞ்சு போச்சு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் கொடுக்கணும்னா தான் பயம் வருது. ஆ?
அது அதுக்கும் தான், ஆனா அதுக்கு மட்டுமே இல்லனே. நம்ம கொடுக்குற பத்து ரூபா இருபது ரூபாய்னால யாரோ ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, I like தட்னே. அதுக்காகவே நான் இனிமே நாட்டு சக்கரை வாங்குறேனே. ச்சே, இப்படி மட்டும் நீங்க அவங்க தயாரிக்கிற பொருள் எல்லாம் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்கிருவாங்கயா. அம்புட்டு நல்லவங்கயா நம்ம ஆளுங்க. உங்களை மாதிரி எடுத்து சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம்னே. இந்தாங்க எடுத்து தரேன், எடுத்துட்டு போங்க. தம்பி தம்பி தம்பி, அண்ணே அண்ணன் சொன்னதை உங்க கூட படிக்கிற பசங்க இல்ல வேலை பார்க்குற பசங்க யாரா இருந்தா சொல்லுங்க. என்ன ஷூர்ண்ணே.
ShareChat.